இந்திய அளவில் புதுடெல்லியில் நடைபெறவுள்ள கராத்தே போட்டியில் தமிழ்நாட்டின் சார்பில் தேர்வாகி 28 மற்றும் 29 ஆகிய 2 தேதிகளில் நடைபெறவுள்ள கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் நாகை மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் அவரைக்காடு ஊராட்சியைச் சேர்ந்த மாணவர்கள் பரன், நிதிஷ், மிதிலேஷ் ஆகியோரை நாகை மாவட்ட கழக செயலாளர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் என். கவுதமன் அவர்கள் மாணவர்களை வாழ்த்தி நிதி உதவி அளித்தார். உடன் தலைஞாயிறு ஒன்றிய கழக செயலாளர் மாநில விவசாயிகள் குழு உறுப்பினர் மகாகுமார், மாவட்ட பிரதிநிதி VP Machazhagan, Kallimedu கிளைக்கழக செயலாளர் நமசி நாகராஜ், உம்பளச்சேரி கிளைக்கழக செயலாளர் வீரையன், முருகையன் உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.